அனைத்து விவசாய தோழர்களுக்கும் வணக்க நண்பர்களே. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா மல்லிகைப்பூ விவசாயி பற்றி தான் பார்க்க போகிறோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் காவிரிப்பட்டினத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா பாலிஹவுஸில் வந்து இந்த மல்லிகைப்பூ விவசாயம் பண்ணியிருக்காரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஃபீல்டுக்கும் இப்போ பாலிஹவுஸில் போட்டிருக்கிறதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன வித்தியாசம்னா, ஓப்பன் ஃபீல்டில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கட் பண்ணி துளிர் வந்து மொக்கு வைக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது நாளைக்கு மேலே ஆகும். அதே வந்து பார்த்தீங்கன்னா பாலிஹவுஸில் வந்து பார்த்தீங்கன்னா பத்து நாள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா மொக்கு வச்சு நம்ம பூ பூக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டி வந்து ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட்டாக இருக்கும். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா பட்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப பெருசு பெருசாக வரும், நல்லா சூப்பராக இருக்கும். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறது வந்து நீங்கள் நம்ப மாட்டீங்க. இப்போ வந்து நம்ம வந்து அந்த ஃபார்மரை வச்சு நம்ம இப்போ பேச போகிறோம், பாருங்கள். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நான் பாலி ஹவுஸ் ஒரு ஏக்கர் போட்டிருக்கேன். ஆல்ரெடி நான் மல்லிகைப்பூ வச்சுருந்தேன், ஒரு ஏக்கர் ஓப்பன் ஃபீல்டில் வச்சுருந்தேன். இப்போ பாலி ஹவுஸில் கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்க்கலான்ட்டு மல்லிகைப்பூ செடி வச்சோம். இது பாலி ஹவுஸுக்கும் ஓப்பன்லேயே வைக்கிறதுக்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா, வெளியில் வந்து பனிக்காலத்தில் சீக்கிரமாக அவ்வளோ சீக்கிரமாக வந்து பூ வந்து பெருசாக வராது, சைஸ் வராது, சின்னதாக வரும். அதனால வந்து நாங்கள் பாலி ஹவுஸ்குள்ளே ட்ரை பண்ணலான்ட்டு ப வச்சு பார்த்தோங்க. இப்போ செடி வச்சு கரெக்டாக ஒம்பது மாதம் ஆகுது. இப்போ ஒரு ஏக்கருக்கு வந்து இருபதாயிரம் செடி வச்சுருக்குறோம் டோட்டலாக. ரெண்டாயிரம் குழி, ஒரு செடிக்கு வந்து பார்த்திங்கன்னா பத்து பத்து செடி உள்ள ஒரு குழிக்கு வச்சுருக்குறோம். இது டோட்டலாக பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் பக்கம் நாங்கள் வச்சுருக்கோங்க. இது வந்து ஏன் நாங்கள் பாலி ஹவுஸ்குள்ளே பண்ணோன்னா நல்ல குவாலிட்டி வருது, நல்ல சைஸ் வருது. வெளியில் வைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி விட்டு ஒரு கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி நாள் இருபத்தி ஆறு நாள் ஆயிடுது. அதுக்கப்புறம் ஒரு பத்து நாள் தான் ஹார்வெஸ்ட் வருது, அதோட முடிஞ்சு போயிடுது. ஆனால் பாலி ஹவுஸ்குள்ளே வைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பத்தொம்போது நாள்லேயே நமக்கு கட் பண்ணி விட்டதுலேருந்து பத்தொம்போது நாள்லேயே நமக்கு ஈல்டு வர ஆரம்பிச்சிருது. அதுலேருந்து பதினஞ்சு நாள் பதினெட்டு நாள் வரல இருக்குதுங்க. அப்புறம் இதில் வந்து ரொம்ப பூச்சி தாக்குதல் எதுவுமே கிடையாது. நல்லா சைஸ் வருது. அன்சீசனில் பண்ணும்போது நல்ல ரேட்டு கிடைக்குது. அந்த குளிர்காலத்தில் உள்ள நல்லா மெயின்டைன் பண்ணுறதுனால நல்ல குவாலிட்டி வருது, நல்ல ரேட்டும் போகுதுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பியூர் ஒயிட்டு வருது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஈல்டும் நல்ல ஈல்டு வருதுங்க. மேஜராக பார்த்தீங்கன்னா இதுக்கு ரொம்ப ஜாஸ்தி உரம் மருந்தெல்லாம் எதுவுமே தேவையில்லைங்க. இதில் வந்து அடி உரமாக பா பார்த்தீங்கன்னா டிஏபி காம்ப்ளெக்ஸு அவ்வளோதான். ஒரு செடிக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு முப்பது கிராம் அந்த ரேஞ்சில் ஒவ்வொரு மூட்டை வாங்கி கலந்து இந்த இருபத ரெண்டாயிரம் குழிக்கு நாங்கள் வச்சுருவோம். மேலே மருந்து அடிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இதை தலையை கட் பண்ணி விட்டுட்டு ஒரு டைம் அது துளுக்கிறதுக்காக வேண்டி துளுப்பு மருந்துன்னு சொல்லிட்டு கொசாவேட்டு சல்ஃபர் லிட்டருக்கு ரெண்டு கிராம் வரலும் போடுவோம். அது கூட வந்து நைட்ரோபென்சின். நைட்ரோபென்சின் எதுக்கு போடுறோன்னா நல்லா துளிர் அடிக்கிறதுக்கு, பூ மொக்கு வந்து சைஸ் வர்றதுக்கு, அடுத்து வந்து குவாலிட்டி நல்லா மெயின்டைன் ஆகும், நல்லா பியூர் ஒயிட் வரும். அதனால வந்து அந்த டைமே நைட்ரோபென்சின் போட்டுறோம், நல்லா கிளச்சி வரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக வந்து புழு, மொக்கு புழு, அதுதான் ரொம்ப பிரச்சனை பண்ணும். அந்த மொக்கு புழுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு டைம் வந்து கோரஜன் லிட்டருக்கு ஒரு எம்எல் போட்டு அடிச்சிட்டிங்கன்னா மொக்கு வெளியே வரும்போது அந்த டைமில் அடிச்சிட்டிங்கன்னா போதும். அதுக்கப்புறம் ரெண்டாவது டோசேஜ் சப்போஸ் கண்ட்ரோல் ஆகலை அப்படின்னா டெலிகேட் கொடுங்க, ரெண்டு மருந்து கொடுங்க, உங்களுக்கு பியூராக கண்ட்ரோல் ஆயிரும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா சைனிங் வரணும், மறுபடியும் நமக்கு பூ குவாலிட்டியாக வரணும்னா நைட்ரோபென்சின் லிட்டருக்கு ரெண்டு எம்எல் கொடுங்க. மறுபடியும் மைக்ரோ நியூட்ரியன்ட்டு லிட்டருக்கு ஒரு ஒரு கிராம் அந்த ரேஞ்சில் கொடுத்தீங்கன்னா நல்லா பூ சைஸ் வரும். பதினஞ்சு நாளைக்கு எந்த ப்ராப்ளமும் இருக்காது. இதில் மேஜராக வர்றது செம்பேனு வரும். செம்பேனுக்கு வந்து எக்ஸோடஸு, மெய்டனு, அடுத்து ஒமைட்டு, இந்த மூணு மருந்து கொடுக்கலாம். உங்களுக்கு எது கண்ட்ரோல் ஆகுதோ நீங்கள் ஒரு டைம் ரெண்டு டைம் யூஸ் பண்ணி பார்க்கும்போது எங் கண்ட்ரோல்ன்றது உங்களுக்கு தெரியும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து மெயினாக வந்து எக்ஸோடஸ் நல்லா கேட்குது. லிட்டருக்கு மூணு எம்எல் போட்டு ஸ்ப்ரே பண்ணும்போது எந்த ப்ராப்ளமும் இல்லை.